முத்தும் ரத்தினமும் முத்திரை பசும் பொன்னும் முதற் பொருளாகவில்லையே முருகையா, முதற் பொருளாகவில்லையே. சத்திய வேலென்று சாற்றும் மொழியினைப் போல மெய்ப்பொருள் வேறு இல்லையே குமரையா, மெய்ப்பொருள் வேறு இல்லையே. எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா, எண்ணத்தில் ஆடவில்லையே. எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா, எண்ணத்தில் ஆடவில்லையே. மண்ணுக்குள் மகிமை பெற்ற மாமலை முருகன் போல் மற்றொரு தெய்வம் இல்லையே குமரையா.
மன்னிய பல்பொரிசேர் ஆயிரவாய் வாளரவின் சென்னிமணிக் குடுமி தெய்வச் சுடர் நடுவுள் மன்னிய நாகத்தனை மேலோர் மாமலை போல் மின்னு மணிமகர குண்டலங்கள் வில் வீச துன்னிய தாரகையின் பேரொளி சேராகாசம் என்னும் விதானத்தின் கீழால்.
மன்னிய பல்பொரிசேர் ஆயிரவாய் வாளரவின் சென்னிமணிக் குடுமி தெய்வச் சுடர் நடுவுள் மன்னிய நாகத்தன மேலோர் மாமலை போல் மின்னு மணிமகர குண்டலங்கள் வில் வீச துண்ணிய தாரகையின் பேரொளி சேராகாசம் என்னும் விதானத்தின் கீழால்.